மனதை பிடித்திழுத்து மயக்கத்தை சேர்த்தணைத்து, மனதை பிடித்திழுத்து மயக்கத்தை சேர்த்தணைத்து வாழுகின்ற தத்துவத்தை வகையாக பாடுகின்றேன், வாழுகின்ற தத்துவத்தை வகையாக பாடுகின்றேன். என்னை மறுபடி நான் ஏறெடுத்து பார்க்கையிலே, என்னை மறுபடி நான் ஏறெடுத்து பார்க்கையிலே பின்னும் ஒரு துன்பப் பெருங்கதைதான் மோழுதம்மா, பின்னும் ஒரு துன்ப பெருங்கதைதான் மோழுதம்மா. பட்டகடன் தீர்ப்பேனா பாதகரை பார்ப்பேனா, பட்டகடன் தீர்ப்பேனா பாதகரை பார்ப்பேனா, பாவலர்க்கு மேடையிலே பரிந்துரைக்க போவேனா, பாவலர்க்கு மேடையிலே பரிந்துரைக்க போவேனா, கொட்டுகின்ற தேளையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனா, கொட்டுகின்ற தேளையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனா, கொல்லுகின்ற சூழ்நிலையை கொல்லுகின்ற சூழ்நிலையை குடித்து மறப்பேனா, குடித்து மறப்பேனா.